பழமையான ஒரு சிவாலயங்க, ரொம்பவும் ஒரு பழமையான சிவாலயம். அதோடைய நிலைமையை பாருங்க. காணொலியோட தொடக்கத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன், நான் அதை விவரிக்கிறத விட நீங்க பார்க்கும்போது அப்படி எப்படி இருக்கும்னு. ஒரு உண்மையான சிவபக்தராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவும் மனம் வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த இடம் வந்து காட்சி அளிக்குது. அவ்வளவு பெரிய திருமேனி பாருங்க. சின்ன சின்ன விநாயகரை எடுத்து ஒரு மிகப்பெரிய கோவிலா நிறைய இடங்கள்ல கட்டுறாங்க. சின்ன சின்ன ஊர்கள்ல, சின்ன சின்ன தெருக்கள்ல அவ்வளவு கோவில்கள் விநாயகர் கட்டுறாங்க. ஒரு எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விநாயகருடைய சிலையமைப்பு எந்த மாதிரி நிலைமையில இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் வந்து இந்த அர்த்த மண்டபத்தோட அழகு. இதுதான் அழகு. ஒரு பிஞ்சு போன ஒரு ஒரு ஓடு, இந்த ஓட்டுக்குள்ளதான் இதை தான் நம்ம அர்த்த மண்டபமா பயன்படுத்துறோம். இப்போ இதே மாதிரி வெளிப்பக்கமும் ஒரு சுவர் இருக்குது.
ஆமா, இன்னொரு சுவர் இருக்கு, இருந்திருக்கு.
அவ்வளவு பெரிய கோவிலா இருந்த இடம்.
அப்ப சில காலகட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. கீழ்மட்ட சுவர்லாம் கல் சுவர்ல இருக்கு, மேல சுவர்னா அந்த சூடு செங்கல் மண்ணிலே கட்டியிருக்காங்க. அது இந்த ஓடுனா எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டுதான் சொல்றாங்க முன்னாடி. அப்புறம் அடுத்தடுத்து காலகட்டத்தில் யாரும் சரியா கேட்பாரற்று கிடக்கு, அவ்வளோ கவனிப்பு இல்லாம.
அற்புதமா இருக்காரு. அந்த ஓட்டக்குடியில அப்படியே சிதிலமடைஞ்சு இருக்காரு இந்த இடத்துல. அம்மா சவுந்தரநாயகி அப்படியே ஓட்டு செட்டுல வௌவால்லாம் அடைஞ்சு அப்படியே பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. அடியார்கள்லாம் இந்த இடத்துக்கு வரணும், ஐயா கிருபை செய்யணும். எல்லாருக்கும் அந்த ஆலய திருப்பணி நடக்கிறதுக்கு, பாலாலயம் பண்றதுக்கு ஐயாவோட கிருபை வேணும். மக்கள்லாம் வந்து, அடியார்கள்லாம் வந்து பாருங்க. இந்த தகவல்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
பழமையான சிவாலயங்களை நம்ம காணொலியில தொடர்ந்து நம்ம தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆஹ் நாங்க அப்படி பார்த்த சிவாலயங்கள்லயே இன்னைக்கு நாங்க பார்த்த சிவாலயத்தை எப்படி வார்த்தைகள்ல விவரிக்கிறதுன்னே எங்களுக்கு தெரியலங்க. அந்த அளவுக்கு மோசமான, சொல்லப்போனா இன்னும் கொஞ்ச நாள்ல அழிஞ்சிரும் அந்த அளவுக்கு தான் இந்த சிவாலயம் இருக்குது. இத நான் உங்ககிட்ட சொல்றதை விட நீங்க இதை பார்த்தாலே தெரியும் இது எந்த அளவுல இருக்குன்னு. வாங்க போய் பார்க்கலாம். அதாவது நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் ஆஹ் புள்ளுக்குடி அப்படின்ற கிராமத்துல ஒரு பழமையான ஒரு சிவாலயங்க. ரொம்பவும் ஒரு பழமையான சிவாலயம். அதோடைய நிலைமையை பாருங்க. காணொலியோட தொடக்கத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன், நான் அதை விவரிக்கிறத விட நீங்க பார்க்கும்போது அப்படி எப்படி இருக்கும்னு. ஒரு உண்மையான சிவபக்தராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவும் மனம் வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த இடம் வந்து காட்சி அளிக்குது. கிட்டத்தட்ட அந்த சாலையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் வந்து நாம உள்ள வரணும்.
அந்த மெயின் ரோட்ல இருந்து வர்ற வழி ஃபுல்லாமே கருவேல மரங்கள் சூழ்ந்துதான் இருக்குது. ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவாலயம். ஆனா பெரிதளவுல யாருக்குமே தெரியல. சொல்லப்போனா ராமநாதபுரம் மாவட்டத்திலே நிறைய சிவசொந்தங்களுக்கு இந்த கோவில் வந்து தெரியாம தாங்க இருக்கும். நம்ம வரவேற்கிற விதமா எப்பவுமே எல்லா கோவில்லையும் விநாயகர் இருப்பாரு. அதே மாதிரி இங்கேயும் விநாயகர் இருக்காரு. எவ்வளவு வெயில் அடிக்குது பாருங்க. இந்த இதுலதான் வந்து சாமி வந்து இருக்கிறாரு. ஆஹ் அதாவது அந்த மழையிலையும் வெயில்லையும் வெட்ட வெளியில தான் இருக்காரு. எவ்வளவு பெரிய திருமேனி பாருங்க. சின்ன சின்ன விநாயகரை எடுத்து ஒரு மிகப்பெரிய கோவிலா நிறைய இடங்கள்ல கட்டுறாங்க. சின்ன சின்ன ஊர்கள்ல, சின்ன சின்ன தெருக்கள்ல அவ்வளவு கோவில்கள் விநாயகர் கட்டுறாங்க. ஒரு எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விநாயகருடைய சிலையமைப்பு எந்த மாதிரி நிலைமையில இருக்குதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம வரும்போது அந்த காலத்துல வந்து இது பலிபீடமா இருந்திருக்கும். ஆஹ் இந்த பலிபீடத்தோட அந்த நிலைமையை பாருங்க. செங்கல்லால செய்யப்பட்ட ஒரு ஒரு பலிபீடம். ஆனா அது இந்த அளவு தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நான்கு தூண் நந்தி மண்டபம். அந்த மண்டபத்துக்குள்ள நந்தி வந்து ரொம்ப அழகா ஆஹ் அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கும்போது ரொம்ப சின்ன நந்தி, ரொம்ப அழகா இருக்காரு. ஆஹ் பொதுவா வந்து நந்தி வாயை திறந்த மாதிரி இருக்காது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த நந்தி வந்து வாயை ரொம்ப ஆணு இப்படி திறந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதுல நந்தியோட அந்த பல்லு, அந்த அந்த எலிர் அமைப்பு எல்லாமே அழகா தெரியுது. நாக்கு அதே மாதிரி வெளியில வந்து நீட்டி இருக்காருங்க. ஒரு அழகான ஒரு சின்ன மண்டபம், ஒரு சின்ன ஒரு நான்கு தூண் நந்தி மண்டபம். அதுக்கடுத்து நம்ம உள்ள வந்தது பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அர்த்த மண்டபம். ஆனா இன்னைக்கு அந்த அர்த்த மண்டபத்தோட அந்த பேஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்குது. அர்த்த மண்டபம் எல்லாமே எங்க இருக்குன்னா இந்த மாதிரி பக்கத்துல ஆஹ் கல் எல்லாமே விழுந்து சிதலமடைந்து இருக்குதுங்க. இதுதான் வந்து இந்த அர்த்த மண்டபத்துக்கு மேல போறக்கூடிய இந்த வழி. இதுல போகும்போது அங்கதான் சாமி இருக்காரு. சாமியை உங்ககிட்ட காட்டுறேன். ஆஹ் எவ்வளவோ ஒரு சிவாலயங்கள் போயிருப்பீங்க, அவருடைய அழகை பாருங்க. சாமி எவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்னு இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரொம்பவும் அழகான ஒரு பானம். அந்த ஆவுடை வந்து பாண்டியர்களுக்கே உரித்தான அந்த சதுர ஆவுடை. நல்ல ஒரு அழகான ஒரு கருவறைங்க. மிகப்பெரிய கருவறை, மிகப்பெரிய சுவாமி. ஆஹ் ஏதோ இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கதவு அமைத்து ஆஹ் இப்போ இந்த இந்த சாமியை வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. ஆஹ் என்ன சொல்லனே தெரியலங்க. திரும்ப திரும்ப சொல்றதுதான். நிறைய சிவாலயங்களுக்கு போறீங்க, பிரபலமான நிறைய, அதாவது நிறைய ஆட்கள் போகக்கூடிய சிவாலயங்களுக்கு எல்லாருமே தொடர்ந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கோங்க. அப்படி நம்ம போகக்கூடாது. அப்படி நம்ம போற பட்சத்துல என்ன ஆகும்னா இந்த மாதிரி சி சிவாலயங்கள்லாம் பாதுகாக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுங்க. ஏன்னா இப்ப நம்ம இங்கிருந்தோ வந்து இப்போ ஒரு திருவண்ணாமலை போறோம், நெல்லையப்பர் போறோம், மதுரை சொக்கநாதருக்கு போறோம், எல்லாமே போறோம். அங்க வந்து ஒரு தீபம் ஏற்றுறதுக்கோ அதுக்குன்னா நம்ம போனாதான் ஏற்றணும் இல்லை, அங்க அவ்வளவு ஆட்கள் இருக்காங்க. ஆனா இங்க பாருங்க, ஒரு தீபம் ஏத்த ஒரு சூடம் ஏத்த கூட வந்து ஆள் இல்லாத சூழல்ல தான் இருக்குது. இதுதான் வந்து இந்த அர்த்த மண்டபத்தோட அழகு. இதுதான் அழகு. ஒரு பிஞ்சு போன ஒரு ஒரு ஓடு, இந்த ஓட்டுக்குள்ளதான் இதை தான் நம்ம அர்த்த மண்டபமா பயன்படுத்துறோம். சாமியை நீங்க பார்த்துருப்பீங்க, அவ்வளவு அழகு. இதே மாதிரி இந்த எஞ்சி இருக்கிற இந்த கருவறைக்கு மாதிரியேவும் அம்மனுடைய கருவறையும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஐயா வந்து நம்ம கிழக்கு பார்த்துருக்காங்க, அம்மன் வந்து தெற்கு பார்த்துருக்காங்க. வாங்க அந்த கருவறையும் காட்டுறேன். இதுதான் அம்மனுடைய கருவறை. இங்க வந்து அம்மன் எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு பாருங்க. ரொம்பவும் ஒரு அழகான ஒரு சிலை அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு நான்கடி உயர ஒரு மிகப்பெரிய ஒரு அம்மனுடைய திருமேனி. ஆனா பாருங்க எந்த அளவு அதுதான் நம்மள மாதிரி தான் இறைவர் இறைவனும் போல. அதாவது சில இடங்கள்ல இறைவன் இந்த மாதிரி தான் இருக்காங்க. பல இடங்கள்ல நீங்க அம்மனை பார்த்திருப்பீங்க, எவ்வளவு அழகா ஆபரணங்கள் போட்டு எப்படி இருப்பாங்க பாருங்க. இந்த அம்மனுக்கு ஒரு வஸ்திரம் கூட அந்த ஒரு ஒரு பெரிய அளவுல வாங்க முடியாத ஒரு சூழல்ல தான் இருக்குது. திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயம் தாங்க நாங்கள் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கோம். பழமையான விஷயத்தை பாதுகாத்தா மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் அந்த விஷயத்தை கொண்டு போக முடியும். நாம அப்படி பாதுகாக்க தவறுறோம் அப்படின்னா இந்த இந்த எப்படி இந்த கருவறை மட்டும் இன்னைக்கு இருக்குதோ, இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா இந்த கருவறையும் இருக்காது, இந்த சாமிகளும் இருக்க மாட்டாங்கங்க. அதனால நம்ம மண் முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த கோவில்களெல்லாம் பாதுகாக்கிற கடமை நமக்கு, அந்த பொறுப்பு நமக்கு இருக்குதுங்க. அதனால காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஐயா தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பணிவிடைகள், அந்த ஒரு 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 கால பூஜை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. மார்க்கண்டன் ஐயா வணக்கம் ஐயா. ஐயா இப்போ இந்த கோவில் வந்து குடமுழுக்கு வந்து இப்போ எவ்வளோ
இல்லை, எப்போ நடந்துன்னு தெரியாது. நானே ஒரு ஏழு எட்டு பத்து வருஷத்துக்குள்ள வரேன். இது பழமையான கோயில் தான் சொல்கிறாங்க, மற்றபடி டீட்டெயில்ஸ் தெரியாது. இப்போ தான் ஒரு ரெண்டு தடவை இதுக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து உழவார பணி போட்டு திருவாசம் பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலக சிவனடியார் திருக்கூட்டத்துலேருந்து. இப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடி வேள்வி நடத்தினாங்க, கோயிலை எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாடு சேவா சங்கத்துலேருந்து வந்தாங்க. வேள்வி நடத்தணும் வேள்வி நடத்தினாங்க. மைக் செட்னா கட்டி தோரணம் பண்ணணும். இதை பற்றி அரசு துறை சார்ந்த கோயிலாக இருந்தனால திவான்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஊரில் சில பேர் வந்து இந்த காலபைரவர் சன்னதியும் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் ஒருத்தர் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஃபண்டு கொஞ்சம் பேசியிருக்கோம். ஃபண்டு வந்தோடனே இதை ஃபுல்லாமே புனரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் பெரியவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சாமி என்ன திருநாமத்தில் அழைக்கப்படுறாருங்க இங்க?
இங்கே வந்து கைலாசநாதரும் அம்மா பேர் சவுந்தரநாயகி அம்மன்.
சவுந்தரநாயகி அம்மன். சரி சரி. இந்த கோவில் வந்து ஒரு ஒரு காலத்துல பெரிய கோவிலா இருந்தது. இப்போ வந்து
ஆமாம், இது அதில் இதே மாதிரி சுவர் வெளிக்கட்டு சுவர் இன்னொரு சுவர் இருக்கு அங்கிட்டு.
இதே மாதிரி வெளிப்பக்கமும் ஒரு சுவர் இருக்குது.
ஆமாம், இன்னொரு சுவர் இருக்கு, இருந்திருக்கு.
அவ்வளவு பெரிய கோவிலா இருந்த இடம்.
அப்போ சில காலகட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. கீழ்மட்ட சுவர்லாம் கல் சுவரில் இருக்கு, மேல் சுவர்னா இந்த சூடு செங்கல் மண்ணிலே கட்டியிருக்காங்க. அது இந்த ஓடுனா எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டுதான் சொல்கிறாங்க முன்னாடி. அப்புறம் அடுத்தடுத்த காலகட்டத்தில் யாரும் சரியாக கேட்பாரற்று கிடக்கு, அவ்வளோ கவனிப்பு இல்லாமல்.
இந்த கோவிலுக்கு உங்களுக்கு இப்ப என்னங்கய்யா தேவைப்படுது?
கோயில் டோட்டலாகவே புனரமைப்பு பண்ண நிறைய அடியார்கள் பக்தர்கள்லாம் வராங்க. காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு சில பயமும் இருக்குது. புனரமைப்பு பண்ணி பண்ணால் இந்த இடத்துல பயங்கரமாக விசித்திரமாக பிர பிரசித்தி பெற்ற கோயிலாக வரும்.
கோவிலா இருக்கும். இப்ப இது வந்து நீங்க பக்கத்திலே பா பாகம்பிரியாள் கோவில் வந்து அது ரொம்ப விசேஷமான ஒரு திருக்கோவில்.
திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோயில் இருக்குது. ஆமாம், இங்கேருந்து ஒரு ஆமாம் ரெண்டு கிலோமீட்டர்.
அந்த கோவில் பக்கத்திலே இந்த கோவில் இருக்கனால அங்க இருக்கிறவங்க வரலும் இங்க வந்துட்டு போயிருவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஆக்சுவலி வந்து நிறைய சிவாலயங்கள் இருக்கு, இருந்தாலும் இந்த கோவில் மாதிரி கிடையாது.
அப்படிதானே? ம்.
எல்லாமே சின்ன சின்ன சிவலிங்கமும் மட்டும் தான் நந்தி ம- தனியாக ஒரு வெட்ட வெளியில இருக்கிற மாதிரி தான் இருக்கு. திருவொற்றியூருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பெரிய வெளிவட்ட சுவரும் மண்டபம் மண்டபம் இருக்கும், கருவறை மண்டபம் இதெல்லாம் இருக்கு.
இந்த மாதிரி கருவறை வச்சு ஒரு பெரிய கோவில்னா இந்த கோவில் தான்.
ஆமாம்
உங்களுடைய கோரிக்கை என்னன்னா இந்த கோவில் வந்து மறுபடியும் ஒரு குடமுழுக்கு வைக்கணும், ஒரு நல்ல எல்லாமே சரி பண்ணணும், புனரமைப்பு பண்ணி கோவிலை வந்து மறுபடியும் மீட்டெடுக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுதான் உங்களோட அதாவது
ஆமாம், பிரதோஷ வழிபாடு பண்ணுறோம். அப்பப்போ நல்ல நாள் இந்த அமாவாசை இதனால அடியார்கள் வாராக, பக்தர்களும் ஊருக்கு பக்தர்களும் வந்துடுவாங்க. ஒன்று தொட்டு ஒன்று தெரிய தெரியப்படுத்த தெரியப்படுத்த வராங்க. இதுவே அப்படியே நம்ம கட்டுமானமும் ஆயிருச்சுன்னா இன்னும் சிறப்பாக விளக்கும்.
ஐயா சொல்றது அதாங்க. அதாவது இந்த கோவிலை பாதுகாக்கணுன்றதான் அவங்களுடைய எண்ணமும். அதாவது மறுபடியும் இந்த கோவிலை ஒரு புனரமைப்பு பண்ணி ஆஹ் குடமுழுக்கு நடத்தணும். அப்படி நடத்தினா இது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோவில், ஆஹ் எவ்வளோங்க?
ரெண்டு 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 கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பாகம்பிரியாள் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு வரக்கூடிய எண்ணற்ற சிவபக்தர்கள் இந்த கோவிலையும் தரிசனம் பண்ணலாம். அதாவது ஒரே ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோவில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உருவாயிரும். அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. குறிப்பா வந்து அரசாங்கத்திலிருந்து யாராவது அதிகாரிகள் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து ஒரு உதவி நீங்க பண்ணணுங்க. இது ஒண்ணுதான். அதே மாதிரி இதை பார்க்கக்கூடிய அன்பர் பெருமக்கள், அடியார் உறவுகள் எல்லாருமே முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. நீங்க எவ்வளவு பகிர்ந்து தெரியப்படுத்துறீங்களோ அந்த அளவு தான் இந்த கோவில் வந்து வெளியுலகத்துக்கு தெரியப்படும். அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஒரு கோவிலை நீங்க வீட்டில இருந்தே மீட்கணும் அப்படின்னா அது உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு ஷேர் தான். அதை நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து இந்த கோவில் வந்து வெளியுலகத்துக்கு தெரியப்படும். குறிப்பா அரசாங்க பார்வைக்கு தெரிய வரும். அதனால முடிந்த அளவு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.